சின்ன பிள்ளையாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சத்யராஜ் சார் நம்மள? ஆனால் என்றுமே இளமையான ஒரு கதாநாயகன்னா அது சத்யராஜ் சார் தான். என்னைக்கு அவர் கெத்து குறையாமல் அப்படி உட்காந்து ஸ்டைலில் ஸ்டைல் தான். ஆமாம், நான் ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற இந்த தருணம். எனக்கு இந்த தயாரிப்பாளர் யாருன்னே தெரியாது. எழில் சார் கூப்பிட்டாரு ஒரு நாள், சார் இந்த மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியோ ரிலீஸுக்கு போங்கண்ணே, நல்லாயிருக்கும், அந்த படம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னாரு. அப்புறம் அப்துல் காதர் சார் ஃபோன் பண்ணார். ரொம்ப நன்றி காதர் சார், நான் உங்கள் முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, யார் கூப்பிட்டாலும் வந்துடுறது தான். இப்போ எனக்கு வேலை இல்லாதனால இந்த ஆடியோ ரிலீஸுக்கு தான் எனக்கு மெயின் வேலையே. அது போகாத காலத்துக்கு இயக்குனர் சங்க தலைவர்ன்றதுனால நான் வந்து எல்லா இயக்குனர்கள் சார்பாகவும் அந்தந்த குழுவை பாராட்டி மகிழ்ச்சி அடைகிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் இந்த ட்ரெய்லரை பார்க்க முடியல, ஏன்னா வர்ற வழின்னு நிறைய கூட்டம், வழி நெடுக வாகனங்கள். என்னடான்னு பார்த்தா விஜயகாந்த் சார் சமாதியில் ஏகப்பட்ட கூட்டம். அதுக்கு கிராஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். விஜயகாந்த் அவர்களும் சத்யராஜ் சார் அவர்களும் எவ்வளவு நல்ல நண்பர்கள் அப்படின்றது. ரெண்டு பேரும் பயங்கர போட்டியாளர்கள். விஜய் ஒரு படம் பண்ணால் அது யாரா அந்த டைரக்டர் போடுறா அப்படின்னு இவர் ஒரு பிளான் பண்ணுவார். ஆக மொத்தம் இவங்களை யார் டைரக்ட் பண்ணாலும் இன்னொரு படம் கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு உறுதி இருந்தது அந்த காலத்தில். ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன் நான். இப்போ வரும்போது அந்த கூட்டத்தில் ஒருத்தர் பேசுகிறாரு, அண்ணே வாங்கண்ணே சாப்பிட்டு போகலான்றார் விஜயகாந்த் சார். இதில் நம்ம டோர் ஓப்பன் பண்ணி என்னையா இவ்வளவு கூட்டம்னு கேட்டான். இன்றைக்கும் அந்த ஆள் எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருக்காரோ தெரில, இன்றைக்கும் இப்போவும் சாப்பாடு போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோகன் சார் கூட ஒரு 1000 பேர்த்துக்கு அங்கே, நடிகர் மோகன் சார் 1000 பேர்த்துக்கு அங்கே அன்னதானம் பண்ணார் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி தான் சத்யராஜ் சார், அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இயக்குனர்கள் நிறைய பேர். என்னுடைய முதல் படம் அந்த ட்ரெய்லரை பார்த்து அதில் ஏதோ ஒரு செல்வமணி தான் சொல்லுவார், அதில் ஒரு டைட்டில் வந்து ஷூஸ் ரெண்டும் வேகமாக படியில் ஏறி போய் அப்படி லேண்ட் ஆகும், அந்த தூசி பறக்கும் டப்புன்னு கால் வச்சு உன்னைய. அந்த ஷாட்டுக்காகவே என்னை அவருடைய அடுத்த படத்துக்கு, என்னுடைய இரண்டாவது படத்துக்கு இயக்குனராக அழைத்தவர் எங்கள் மரியாதைக்குரிய நடிகர் அண்ணன் சத்யராஜ் அவர்கள். ஸோ அந்த மாதிரி யார் டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சி போட்டி போட்டு கூப்பிடுவாங்க அன்றைய இளம் நடிகர்கள். அதே மாதிரி இன்றைய இளம் இயக்குனர்கள் சத்யராஜ் சாரை வந்து மிஸ்ஸே பண்ணாமல் இன்னைக்கு வரையிலும் அவரை பிஸியாக வச்சுருக்கிறதுக்கு அனைத்து இயக்குநர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் அடிக்கடி சொல்வார், நம்ம நடிப்பு தவிர வேறு எந்த வெங்காயமும் தெரியாது, ஒரு பொட்டி கடை வச்சா கூட நம்மளுக்கு பொழைக்க தெரியாது. அதே மாதிரி இந்த சினிமாவுக்குன்னு வந்துட்டால் இயக்குநர்களாகட்டும், நடிகர்களாகட்டும், ஒளிப்பதிவாளர்களாகட்டும், நமக்கு சினிமாவில் வேலை இல்லைன்னா எவ்வளவு தனிமைப்படுத்தப்பட்டுறோம் அப்படின்றது நல்லா யோசனை பண்ணி பார்த்தா, நான் சொன்னேன், ஏன் சார் நீங்கள் ஹீரோவாக நடிச்சுட்டு இப்போ கேரக்டர் ரோலில்? சத்யராஜ் சார், சார் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக ரூம் போட்டு தந்துடுறாங்க, ஃப்ரீயாக பொண்டாட்டிகளையும் தர்றாங்க, படத்தில் நடிக்கிறதுக்கு சம்பளமும் கொடுக்குறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. இது எந்த தொழிலில் சார் கிடைக்கும்? நம்ம ஏன் சார் பிஸியாக இருக்கக்கூடாது, தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்ன சத்யராஜ் சாருக்கு ஹேட்ஸ் ஆஃப். இந்த இதில் பார்த்தா இது அப்கோர்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட்டு இந்த படம், அது தெரியுது. போஸ்டர்ஸ் நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல. அதில் சூப்பர் ஹியூமன் சப்ஜெக்ட்டு அப்படின்னு ஒன்று, அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னு என்னால் சில சூப்பர் ஹியூமன் படங்களை பார்த்துருக்கோம் இல்லையா, அதை இமேஜின் பண்ண முடியுது. அதில் நிச்சயமாக சத்யராஜ் சாருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு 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 கேரக்டரைசேஷன் இருக்கும். தம்பி மிஸ்டர் ரவி அவர்களுக்கும் அவர் சிக்ஸ் பேக்கில் நிற்கும்போதே தெரியுது ஏதோ பெரிய வேலை பண்ண போகிறாருன்னு, அதை செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இயக்குனர் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை, உங்களுக்கு முதல் படமா தேர்ட் ஃபிலிம், இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா it involves lots of home work. இப்போ முன்னாடி பேசின உங்களுடைய இயக்குனர் நண்பர்கள் அவங்க எல்லாமே சொன்னாங்க, இதுக்கு பின்னாடி நிறைய வேலை பண்ணியிருக்கணும் நீங்கள் டெஃபினட்டாக. ஏன்னா in par with abroad cinemas நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எந்த தப்பும் இல்லாமல், ஏதோ ஒரு இடத்துல யாரும் கிண்டல் அடிச்சிடாமல் இந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது we have to be very careful with technology also and photography. டெஃபினட்டாக ஒளிப்பதிவாளர் யாருன்னு தெரியல, அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி நிறைய உங்களுக்கு சிஜி ஒர்க் அது இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அனைவருக்கும் இந்த திரைப்படத்திலே பங்கேற்று மிகச்சிறப்பாக இந்த திரைப்படத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், அண்ணன் சத்யராஜ் உட்பட தம்பி வசந்த்ரவி அவர்கள் உட்பட ஹீரோயின், அழகான ஹீரோயின் உட்காந்துருக்கேன். எனக்கு பேர் தெரியல, நான் முதல்லயே வராமல் போயிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு சீட்டு தள்ளி தான் எனக்கு கிடச்சிது. எனக்கு அவங்க பக்கத்தில் உட்கார்ற வாய்ப்பு நழுவ விட்டு விட்டேன். அந்த ஹீரோயின் அவர்களுக்கும் உங்களுக்கு, நீங்களும் கன் எடுத்துகிட்டு வரீங்களா? இல்லை, நல்ல வேலை. ஸோ இது இந்த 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 கன்ஸோடு சேர்த்து இன்னொருத்தர் என் தம்பி இருக்காருங்க, மைம் கோபி. அவர் மிகப்பெரிய வில்லன், ஆனால் மனசுக்குள்ளே குழந்தை. சத்யராஜ் சார் மாதிரி. சத்யராஜ் சார் கொஞ்சம் விளையாட்டு பிள்ளை, அவர் குழந்தை, அவர் விளையாட்டு குழந்தை. ஸோ மைம் கோபி அவர்கள் எங்கே பார்த்தாலும் எல்லா படத்துலையும் இருக்கிறார். நான் போகும் இடமெல்லாம், போகிற விழாக்களிலெல்லாம் மைம் கோபி அவர்களுடைய அவருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கிறது. வாழ்த்துக்கள் மைம் கோபி உங்களுக்கு. இந்த படத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அது போஸ்டரில் உங்களுடைய இடத்த பார்த்தாவே தெரியுது நீங்கள் ஒரு பெரிய முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எல்லாருமே தாடி வச்சுருக்காங்க இந்த காலத்தில். நான் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா வரமாட்டேங்குது. வந்தால் நானும் கூட தாடி கீடி வச்சுட்டு அதை நடிக்க கூப்பிடுவாங்களான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன் சார்? அதனால் தாடி வைத்திருக்கும் அனைத்து நடிகர்களுக்கும், அங்கங்கு தெரியும் தாடி இல்லாத அனைத்து கலைஞர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, தயாரிப்பாளருக்கு இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.